தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க இந்த சிலைங்களாண்டி நின்றுக்கிறாங்க. அதனால் உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சிக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா?
ஏம்மா, வரலாறுன்றது மனுஷன் படிச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையே நான் தேடுன்றேன், வரலாறுக்கிட்டே நான் போகிறதில்ல.
சரி.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவேன். நாளைக்கு இன்னொரு 100 வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதில் பொய்யும் மெய்யும் கலந்ததான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால் நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை. என்ன நம்புறவன் நான்? ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன்.
சரி.
ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலையும் புகுத்தப்பட்டு இருக்குது இல்லையா?
ஆமா.
நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தார் இவர் போனார்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்கறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றுலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா மத போதனையிலையும் இருக்குது. அதனால் நான் மத போதனைக்கிட்டே போகிறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்ணுறேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படித்து ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படித்தவங்க படித்தா எழுதுறதுக்கு உதவும். வரலாறு படிக்கணும். அரசியல்வாதிங்க படித்தாங்கன்னா பேசுறதுக்கு உதவும். நான் படித்து என்ன பண்ண போகிறேன்? இதாம்மா பிரச்சனை.
நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாம் தான் உங்களுக்கு தெரியுது.
அப்படி இல்லைம்மா, இது நான் மட்டுமா இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, வரலாறு ஒன்று படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்று படிச்சதுன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போது இந்த ரெண்டுக்கும் இடையில அவன் மனம் குழம்புது. அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான், மனிதன் தான் எழுதணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட ஒரு இது கேட்டிருந்தாங்க, சாய் தர்மால் தான் கேட்டாங்க, வர்ணாசிரம தர்மம்
ம்.
அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில் முட்டாள்தனமாக எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க அப்படின்றான். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்தில் பிறப்பு வரும்.
ம்.
மூக்கில், வாயில், நெத்தியில், கண்ணில், வயிற்றுல எல்லாம் வராது.
ம்.
அந்த வர்ணாசிரம தர்மத்தில் அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில் எழுதிட்டான், மக்களே இல்லாத காலம் அது. இப்போ மக்கள் அவசர உலகத்தில் வாழ்ந்துன்னுக்குறான். அதனால் தன்னை அறிஞ்சால் போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. வரலாறு அறியறவங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அறியணும், பேசுறதுக்கு உதவும், எழுத உதவும். ஆனால் சாதாரண பாமர மக்கள் படித்து என்ன பண்ண போகிறான் அதை?
ம்.
அதனால் அது தேவையற்றது. அது உன்னை தேடு, உன்னை ஆராய், நீ எப்படி வந்த இந்த உலகத்துக்கு, எப்படி போக போகிற, உன்னை படித்தது யார், நீ யாரை தேடுற, அதை ஆராய், அதான் வரலாறு.
சரி.
சொல்லுமா.
இப்போ உண்மையை அறிவால தேட சொல்றீங்க.
அறிவு இல்லாத ஒரு உயிரினமே கிடையாதும்மா. உயிரினமே கொசு இருக்குது தெரியுமா? அறிவு இருக்குது அதுக்கு. அது எங்கேயோ பறந்துக்குன்னு இருக்குது. மனுஷனுக்கு அதுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து உட்காந்து ரத்தத்தை குடிச்சு போகுது. அறிவு இல்லைன்னா அது என்கிட்ட வருமா? அது சொல்லு.
வராது.
அறிவு இல்லாத உலகத்தில் ஒரு உயிரினமே கிடையாது. மரம் செடி கொடி கூட அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இவன் என்னமோ பெரிய பகுத்தறிவுன்னா வானத்திலேருந்து போய் விலை கொடுத்து வாங்கின்னு வந்த மாதிரி பகுத்தறிவு பகுத்தறிவு. ஒரு பகுத்தறிவும் கிடையாது. படித்தது, பார்த்தது, கேட்டது, பேசினது, இதையெல்லாம் இணைச்சிக்கிறது தான் பகுத்தறிவு. அதுக்கு தான் படிப்பு தேவைப்படுது. மற்ற ஜீவராசிங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படிக்கலை, அதனால் அதுக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இல்லை. ஆனால் மனுஷன் காலேஜுக்கு போகிறான், 4 பேர் கூட சேர்றான், பேப்பர் படிக்கிறான், டிவி பார்க்குறான். ஒரு காட்டில் போய் ஒரு டிவி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து பார்த்துனுக்குமா? அதனால் அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருக்குது. பகுத்தறிவுன்றது பார்த்தது, கேட்டது, பேசுனது, படித்தது, இதையெல்லாம் இணைஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு. அந்த இன்னொரு அறிவு தான் பகுத்தறிவு. அறிவு இல்லைன்னா ஒரு உயிரினமும் கிடையாது. அறிவு தான் உயிராகவே இருக்குது. சொல்லுமா?
அறிவு உயிரா இருக்குன்னா இந்த ஓம்ங்கிற சொல்லு எனக்கு என்னவா இருக்கா?
ஆ
ஆன்மாவா இருக்கா? உயிரா இருக்கா?
ஆ
அந்த ஓம்ங்கிற ஒலிப்பு எனக்கு உயிரா இருக்கா, ஆன்மாவா இருக்கா?
ஆ ஆ ஓம் அப்படின்ற பொருள் மான்னா உயிராக இருக்குது, ஓ என்ன சப்தமாக இருக்குது, இம்முன்னா நெருப்பாக இருக்குது. இந்த மூணும் இணைஞ்சால் ஓம் பிரணவம் என்ற ஒரே பொருள். மூணும் பிரிஞ்சு இருக்கும்போது ஆன்மா, உயிர், ஜீவன், இது மூணாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இடம் மடைக்கலாம். நீ போய் என்ன பண்ண, உனக்கு பிடிச்ச இடம் உனக்கு போன இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மடிப்ப. நான் போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எனக்கு பிடிச்ச இடத்த எனக்கு கிடைச்ச இடத்த நான் மடிப்பேன். இன்னொருத்தர் போகிறாரு, இன்னொரு இடத்துல மடிச்சுப்பார். அப்படி இந்த ஓம் என்ற பிரணவம் வெளி உலகத்தில் இருக்கும்போது மூணும் ஒன்றா கலந்து இருக்குது. இந்த ஓம் என்ற பிரணவம் மனித உடலுக்குள்ளே புகுந்த பிறகு பிரியுது. அது பிரிஞ்சு அந்த நாதம்ன்றது இடுப்பை பிடிக்குது, நெருப்புன்றது நாதம்ன்றது உச்சியை பிடிக்குது, நெருப்புன்றது இடுப்பை பிடிக்குது, காற்றுன்றது வயிற்றை பிடிக்குது. இதுதான் இங்கிலீஷில் விஞ்ஞானத்தில் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரானுன்றமா. இதுக்கு பேர் அணு.
இந்த உச்சந்தலையில நாதமாகவும், இடுப்புல வந்து நெருப்பாகவும், காற்றாகவும் இருக்கு.
ஆமாம், நெருப்பாகவும் இங்கே காற்றாகவும், இது மூணும் சேர்ந்தால்தான் செயல். இதில் எது இல்லைன்னாலும் இயக்கம் போயிடும். அதே மாதிரி இந்த உடலை விட்டு அது வெளியேறும்போது தனித்தனியாக இருந்த பொருள் இணைஞ்சு ஒன்றா பிரணவமாக வெளியே போயிடும், அணுவாக போயிடும். அணுன்றது தான் உலகம், அணுன்றது தான் உயிர்.
அப்போ இந்த மூன்று பொருள் நமக்குள்ள இயக்கம் கொள்ளும் போதுதான் நமக்குள்ள தேடுதல் அறிவுங்கிற பொருளை நம்ம உணர்றோமா?
அறிவு பண்ற பொருள் செயல் புரியுது.
வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்மா.
இப்போ தர்மம் வந்து நம்ம இப்போ பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ தர்மம் வந்து நம்ம பண்ணும்போது பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம அதை பற்றி பேசிக்க கூடாது.
பேசக்கூடாது, யோசிக்கக்கூடாது.
இப்போ நாம ம்
பண்ணணும்னு நினச்சோம், கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு.
ஆமாம் ம்
எதுக்காக சொல்கிறேன்னா, அது 4 பேருக்கு தெரியணும், அவங்களும் அதை பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லணும், அதுக்காக நான் சொல்கிறேன்.
ம் ஆ
ஆனால் அதை நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் பண்ண மட்டும்தான் பண்ணணும், சொல்லக்கூடாது.
இப்போ இந்த கேள்வி நான் எதுக்காக கேட்டேன்டா, இப்போ நான் இங்கே வந்து இறங்கிய போது ஒரு திருநங்கை என்கிட்ட வந்தாங்க. அப்போது நான் அவங்க என்கிட்ட கேட்குறாங்க என்னண்டா, நம்மளை போல ஆட்கள்கிட்ட தான் தாங்கள் கேட்கலாம், தர்மம் என்று கேட்கலாம், மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நம்ம வந்து பணத்தை கொடுத்ததுக்கப்புறம், நான் பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய ஞாபகம் எனக்கு வந்துச்சு. ஏண்டா பணமாக கொடுக்காத, நீ அது பொருளாக கொடு.
ஆமாம்,
அப்போது நான் அந்த இடத்துல அவங்களே அழைச்சிட்டு போய் அரிசி பருப்பு அதெல்லாம் வாங்கி நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு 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 சலனம் மாதிரி இது அவங்களா எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் பகிர்ந்து அதை பண்ணுறாங்களா, அல்லது
இல்லை அவங்கள வரைக்கும் உபயோகப்படுத்திக்கிறாங்களா?
அவங்க மட்டும் அதை எங்கேயாவது கொண்டு போய் அதை விற்று அவங்கள அதை பொருள் பணமாக எடுத்து அவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணுறாங்களா என்ற ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா நான் யோசிச்சேன் என்னென்னா, நம்ம கொடுத்துட்டேன், அதை பற்றி எனக்கு கேள்வி தேவையில்லை, அவங்க என்ன பண்ணினாலும் அது.
யோசிக்கக்கூடாது. போய் அதை அந்த பாவம் அவங்க அனுபவிப்பாங்க. ஆனால் நமக்கு புண்ணியம் வந்துடுச்சு, நம்ம கொடுத்ததுக்கு பலன் நமக்கு கிடச்சி போச்சு. ஆனால் அவங்க பண்ணுறதுக்கு பாவத்தை அனுபவிச்சுட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? அதனால் நம்ம அதை யோசிக்கக்கூடாது. என்கிட்ட ஒருத்தன் வந்தான் போன வாரம், சாமி நான் சாப்பாடு போடுறேன் சாமி அன்னாடம். ஆனால் அந்த சாப்பாடுல வந்து ஏழைங்க வாங்குறத விட பணக்காரன் தான் சாமி அதிகமாக வாங்குறாங்க, மனசு கஷ்டமாகுது எனக்கு அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், பணக்காரன் மனுஷன் தானே, ஏழையும் மனுஷன் தானே. நீ அன்னதானம்னு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட. அவன் பணக்காரன் சாப்பிட்டான்னா ஏழை சாப்பிட்டான்னா மனுஷன் சாப்பிட்டான், கடவுளுக்காக பண்ணேன் அப்படின்னு நினச்சிக்கின்னா அந்த வேற்றுமை வராது. அப்போ நீ என்ன நினைக்கிற, இவனை தான் மதிக்கணும் அவனை தான் மதிக்கக்கூடாதுன்ற எண்ணம் வந்துச்சு உனக்கு. அதனால் உனக்கு இப்போ சாப்பாடு போடுறதால ஒரு பலனும் கிடையாது.
யார் சாப்பிட்றானே நீ பார்க்கக்கூடாது. பசி அவன் சாப்பிட்றான், அவன் பணக்காரன் வந்துட்டு போட்டான், உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றான் சொல்லு. நீ போடுற சாப்பாடு வந்து சாப்பிட்றேன், நான் பணக்காரனா இருந்தால் எனக்கு வேணா என் சாப்பாடு, நான் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சாப்பிடணும். ஆனால் அவன் பணக்காரனும் இங்கே வந்து சாப்பிட்றான்னா அவன் பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு நினைக்கிறான். நீ போடணும்னு நினைக்கிற. நீ பணக்காரனுக்கு போட்டியா ஏழைக்கு போட்டியா நீ யோசிக்காத அப்படின்னு. இப்போ மலேசியாவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க எனக்கு, இது மாதிரி சாமி வேறு மதத்துக்காரு உபதேசம் கேட்குறாங்க, அதை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அவன் வேறு மதத்துக்காரன், ஆனால் நீ அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. ஏன்னா நீ ஒரு குரு, நீ வந்து மதத்தை பார்க்கவே கூடாது, மனுஷனை மட்டும் பாரு. மனுஷன் நினச்சிக்கின்னு அவனுக்கு உபதேசம் கொடு, அவன் நாளடைவில் தானாக மாறிடுவான். ஆனால் வரும்போது இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன்னு நீ பிரிவினை பண்ணாத, அவன் பண்ணி போட்டோம். ஆனால் நீ பண்ணக்கூடாது. ஏன்னா நீ தெய்வத்தை உணர்றவன், அவன் தெய்வத்துக்கு அப்பாற்பட்டு நிற்கிறவன். அவனு வேற நீ வேற. உனக்கு வந்து பரந்த மனசு இருக்கணும், எல்லாரும் ஒன்றுன்ற எண்ணம் உனக்கு வரணும். இவன் இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன் நீ யோசிக்கவே கூடாது அப்படின்னு. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து நான் செய்துட்டேன் அவ்வளோதான், அவன் யாராவது இருந்துட்டு போட்டோம், அப்படி பண்ணணும் அது தர்மத்தை.
அப்போது தர்மம் பண்ணும்போது சாமி நம்ம மனசு இழகி தர்மம் பண்ணுறோம்.
ஆமாம்,
அது அப்படியே பண்ணிட்டு போகும்போது நம்ம சொத்தை அவங்க எழுதி தர சொல்லி கேட்குற போது நம்ம அதுக்கு என்ன பண்ணுறது?
அது தர்மம் கிடையாதும்மா. அது பேர் தர்மம் கிடையாது, அபகரிப்பு அது பேர், ஏமாத்துறது அது பேர்.
நம்மளுடைய சொத்தை அவங்க எழுதி தர சொல்லி கேட்குறாங்க.
அதுதாம்மா, அது ஏமாத்துறது, அது தர்மம் கிடையாது. அது மாதிரி கொடுக்கறது தர்மம் கிடையாது, அது மாதிரி கேட்கறதும் தர்மம் கிடையாது. அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றி வாழணும்னு நினைக்கிறது. அது தர்மம்ன்றது நான் பசிக்கு போடணும், தர்மம்ன்றது நான் துணி இல்லாதவங்களுக்கு துணி கொடுக்கணும், ஒரு கோயிலுக்கு ஒரு ரெண்டு மாடு வாங்கி கொடுக்கணும், கோயிலை கட்டுறதுக்கு பணம் கொடுக்கணும், ஆசிரமம் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கணும், இல்லாத ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதுதான் தர்மம். உன் சொத்தை எழுதி கேட்குறான்னா அது பேர் தர்மம் இல்லை, அது அபகரிப்புன்னு பேர். அதுக்கு ஏமாற்ற பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அதில் நீ ஏமாறக்கூடாது.
இப்போ கோவிலுக்கு போகிறோம் சாமி, இப்போ வெளிநாடுகளில் கோவிலுக்கு போகிறோம். அங்கே போய் இப்போ அன்னதானம் பண்ணுறோம். அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து கஷ்டம்ன்றது பெருசாக இல்லை. ஆனால் பண்ணாலும் அங்கே நாங்கள் செய்கிற தர்மம் அங்கே நம்ம செய்தாலும் சரி, இங்கே வந்து நம்ம செய்தாலும் சரி, எங்கே வேணுமானு செய்தாலும் சரி, அது தர்மம் தர்மம் தானே.
எல்லா எங்கேருந்து செய்தினாலும் தர்மம் தான். உன் மனசு என்ன நினைச்சது, நான் தர்மம் பண்ணேன், அந்த நினைப்பு தான் உனக்கு தர்மமாக மாறும். நீ செய்யறது எங்கே செய்தன்னு அவங்க தர்மத்தமாக மாற்ற முடியாது.
உன் மனசுல நினைச்சிட்டு நான் தர்மம் பண்ணேன் அப்படின்னு நினச்ச பாரு, அதான் தர்மம். பாவம் இருக்குதே, இப்போ தெரியாமல் நம்ம எவ்வளோ பாவங்கள் பண்ணுறோம், அதெல்லாம் பாவத்தில் சேராது. ஆனால் ஒரு தவறுகளை தெரிஞ்சு செய்கிறோம் பாரு, இது பாவம் தான் தெரிஞ்சு செய்கிறோம் இல்லையா, அதுதான் பாவம். ஏன்னா உன் மனசு நினச்சிச்சு இது பாவம்னுட்டு, அப்போ உனக்கு பாவம் வந்து சேர்ந்துடும். இதுதான் மத்தியானம் கூட சொன்னேன். ஒரு பறையன் ஒரு பெரிய மாட்டாத்து சாப்பிட்றான், ஆனால் அவனுக்கு பாவம் இல்லை. ஒரு பாப்பான் ஒரு முட்டையை சாப்பிட்டா பாவம்ன்றான், வேதம் சொல்லுது. உயிருள்ள மாட்டாத்து சாப்பிட்டா எப்படி பாவம் இல்லை, உயிர் இல்லாத முட்டையை சாப்பிட்டா எப்படி பாவம் ஆகணும்? அவன் அதை அறுத்து சாப்பிடும்போது அவனுடைய நினைப்பு இது கறி, அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ஆனால் பாவ புண்ணியத்தை பற்றி அவனுக்கு தெரியாது. அதனால அவனுக்கு அதில் பாவம் வர்றதில்லை. நீ வேதம் படிச்சவன், எது பாவம் எது புண்ணியம்னு தெரியும் உனக்கு. நீ சாப்பிடும்போது ஐயோ முட்டை சாப்பிட்டுமே பாவம் வரும்போது அப்படின்னு நினச்சினாவே உனக்கு பாவம் வந்துடும். எல்லாத்துக்கும் அடிப்படை மனசு, எல்லா செயலுக்கும் அடிப்படை எண்ணம். எண்ணமும் செயலும் மனமும் சேர்ந்து தான் உலகத்துலேருந்து நடமாடிக்கின்னு. இது செய்கிற எண்ணங்கள் வந்து சீர் பண்ணிக்கணும் நம்ம. இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்றது மனசை ஸ்டடி பண்ணிக்கணும்னா நம்ம எதை செய்யணுமோ அதை செய்வோம், எதை செய்யக்கூடாதோ அதுலேருந்து விலகிடுவோம். இதுதாம்மா வாழ்க்கை.
ஆனால் இந்த பாடம் பண்ணிட்டு வரும்போது சாமி நம்மளுக்கு தானாகவே பதில் கிடைக்குது.
ஆமாம்,
இது நாம் செய்யலாம், இது செய்யக்கூடாதுண்டு. அப்போ இது நம்ம உள்ளுக்குள்ள ஆழமா அதை பண்ணிட்டு போகுது, அதுவே பதில் சொல்லுகிற போது அது நம்ம எந்த நிலைக்கு போயிட்டு இருக்கிறோம்.
போக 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 பதில். அதை தான் நான் கிளாஸில் வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். நான் உனக்கு ஒரு கேள்வி மனசுக்குள்ளே வந்துடும், இந்த கேள்விக்கு விடை எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடுவேன். ஏம்பா டீ இல்லை பாரு, இருக்குதா பாரு, எங்கே விடை கிடைக்கும் அப்படின்னு நீ ஊரெல்லாம் சுற்றிக்கின்னு வருவ. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அதுக்கு விடை கிடைச்சிடும், அதோடு அங்கே நின்றுடுவ, நீ திருப்பி அங்கேருந்து நவர மாட்ட. இது வெளியே. ஆனால் உனக்குள்ளவே கேள்வி வரும், மனசு கேள்வி கேட்கும். அதனால தான் சொன்னேன், மனசு கூட சிற்றறிவு இருக்குது. இந்த சிற்றறிவு கேள்வி எழுப்பும். ஆன்மா கூட பேரறிவு இருக்குது. அந்த ஆன்மா பேரறிவு பதில் சொல்லும். இது எப்போ சொல்லும், யாருக்கு சொல்லும் அப்படின்னா தனக்குள்ள அடங்குறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லும். எல்லாருக்கும் சொல்லிக்கின்னு வராது. எல்லாரும் வெளியே தான் கேட்டுன்னு தெரியணும். தன்னுடைய மனம் தனக்குள்ள அடக்கமாகும் போது தான் மனம் கேட்கறதுக்கு ஆன்மா பதில் சொல்லும். தனக்குள்ள மனம் அடங்காதவங்களுக்கு உலகத்தில் தான் பதில் சொல்லணும், ஆன்மா பதில் சொல்ல பேசாது. இதுதான் அப்போ தெரிஞ்சுக்கலாம், நம்ம மனம் அடங்கி இருக்குது, இன்னும் அடங்கணும், நம்ம போகிற பாதை சரி, அதில் இன்னும் பயணம் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை நீ வளர்த்துக்கணும். இதுதான் முக்கியம்.
வணக்கம் சாமி.
ரொம்ப சந்தோஷம்.